என்னைக்கு இருந்தாலும் இந்த சரீரம் உருக்குலைந்து போவது உண்மைதான், மாற்றமே இல்லைல்ல. அதை நிச்சயமாக அறிந்தவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். தங்க புஷ்பமே சாப்பிட்டு ஒருவர் வளர்ந்தாலும் அவங்களுக்கும் என்ன வரும்? ஒரு காலத்துல மரணம் வரும். அந்தந்த வயசுக்கேற்ற முகச்சுருக்கம், அந்தந்த வயசுக்கேற்ற நரைமுடி, அந்தந்த வயசுக்கேற்ற கண் பார்வையின் சுருக்கம், கண் பார்வை இழப்பு எல்லாமே வரத்தான் செய்யும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வாங்கின ஈசாக்கா இருந்தாலும் அவனுடைய கண்கள் முதிர் வயதுல மங்கினது. எவ்வளவு பெரிய பலசாலியாய் காலேப் இருந்தாலும் அவருடைய பலனும் குறைந்தது. ஆனால் அவர் முதிர் வயதிலும் நான் பலனா இருக்கிறேன்னு சொன்ன ஒரே ஒரு காரியம் என்னன்னு கேட்டா ஆவியின் பலனை சொன்னாரு. அன்னைக்கு மோசேயின் காலத்துல எனக்கு அந்த இடம் வேணும்னு நான் கேட்டது போல இன்னைக்கு எனக்கு அதே பலன் இருக்குது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு அந்த இடத்த வாங்கிக் கொள்வேன், நீங்க எனக்கு அந்த இடத்த தருவீங்களான்னு யோசுவா கிட்ட கேட்டார். அது ஆவியின் பலன்ல கேட்டது. ஆனா சரீரங்குது நிச்சயமா பலன் நடந்துகிட்டே தான் இருக்கும். சரீரம் பலன் இழக்குது என்ன காட்டுது? தேவ பிள்ளையே, நீ ஆயத்தமாகு, உன் ஆவி ஆத்துமா தேவனுக்குள்ள சுறுசுறுப்பாய் மாறட்டும். இனியாவது ஜெபத்தை கூட்டு. நாற்பதை கடந்துருச்சு, முப்பதை கடந்துருச்சு, ஐம்பதை கடந்துருச்சு, உன் சரீரத்தில் இருக்க பலன்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இனியாவது ஜெபத்தை கூப்பிட்டேன். பலவீனங்களில் உதவி செய்கிறார் இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் வழியாய். உன் பலவீனம் அதிகமாக இருக்கிறது, உன் ஜெபம் மிக மிக குறைவா இருக்கிறது. உன் ஜெபமெல்லாம் உலகம் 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 உலகம், உலகம் பார்க்க மேன்மை, உலகம் பார்க்க நன்மையான காரியம், உலகம் பார்க்க எல்லாரும் ஒன்று கூடி வாழ்கிற வாழ்க்கை, இதையே ஜெபமா இருக்குது. ஆதி அப்போஸ்தலர்கள் கூடின அந்த ஜெபத்தின் ஐக்கியத்தை எங்க? அவர்கள் குடும்பமாய் கூடினாலும், அவர்கள் குடும்பம் இல்லாமையே கூடினாலும், குடும்பம் முழுவதும் அந்த ஆண்டவரிடத்திலே சாட்சியாய் வாழ வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு ஜெபித்து அதற்காகவே போராடின அந்த போராட்டம் எங்கே? பலவீனங்களில் உதவி செய்கிறார். நீங்க உங்க சரீரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாலும், நீங்க உங்க குடும்பம் பிள்ளைங்க யார் சரீரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாலும் என்னென்ன வரணுமோ அது வரத்தான் செய்யும். ஆனா இந்த அழிவின் அடிமைத்தனத்திலிருந்து நீக்க ஆண்டவரால முடியும். அதற்கு ஒரே வழி, அவர் வருவார். அவர் வரும்போது அவர் சாயலாக நாம் மாறுவதற்கு இப்பொழுது ஒரு நல்ல ஒரு ஸ்லாக்கியம் ஜெபம். ஜெபம் எல்லாரும் பார்க்க ஜெபிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா உங்களுடைய ஜெபம் எவ்வளவு தூரம் மறைமுகமா இருந்தாலும் அது உங்க குடும்பத்தையே நல்வழிப்படுத்தும். உங்களால முடியாத சூழ்நிலை, ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சும் பதிலாத சூழ்நிலை தான் சபை இருக்கிறது. நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கு தான் சபையை இறுக பிடித்துக்கிட தோணும். யோசுவா நன்றாக ஜெபிக்கிறதுனால தான் அவன் ஆசரிப்பு கூடாரத்தை பிடித்து கொண்டான்.